நம்ம இன்னைக்கு ஏதோ ஒரு பொருளை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த பொருளை நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்னு நமக்கே தெரியாது, நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த பொருளை இந்த உலகத்தில் நம்ம விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் நமக்கு பின்னால் வருகிற சந்ததியினர் அந்த பொருளை எடுத்து நாம் பயன்படுத்திய செயலை அறிந்து அதை பற்றி வரலாறை உருவாக்குகிறார்கள். அந்த வரலாறு தான் உண்மையான வரலாறாக இருக்கும். ஏனென்றால் நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் அறிந்தும் அறியாமலும் விட்டு சென்ற தொல்பொருட்கள் தான் இன்று நமக்கு ஆதாரங்களாக விளங்கி கொண்டிருக்கின்றன. அந்த ஆதாரங்களை வைத்துத்தான் இன்று வரலாற்றை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் கட்டமைக்கின்ற படுகின்ற வரலாறு என்றுமே உலகளவில் மறுக்கப்படாது என்பதுதான் உண்மை. உலகளவில் தொல்லியல் கிடைக்கின்ற ஆதாரங்களை வைத்துத்தான் வரலாறுகள் உருவாக்கப்படுகின்றன என்பதுதான் உண்மையான நிரந்தரமான ஒரு செய்தி. அந்த அடிப்படையிலான ஒரு வரலாற்றை நாம் இன்று உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதுதான் மிக முக்கியமாக, அது முக்கியமாக சொல்ல வேண்டும். அதை இன்று உள்ள தமிழக அரசு மிக செம்மையாக முன்னெடுப்பு செய்து கொண்டிருக்கிறது நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையா இருக்கு.